ரிஷப ராசிக்காரர்களே, அடுத்த 3 மாசம் உங்கள் வாழ்க்கையிலே ஏறுமுகம்தான். ரிஷப ராசிக்கு 2024ஆம் ஆண்டு வருடத்தின் முதல் 90 நாட்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். வீடு, மனை வாங்க உகந்த நேரம். வருட ஆரம்பமே உங்களுக்கு சில விஷயங்களில் ஏற்றமாக இருக்க போகிறது. உதாரணமாக வீடு, மனை வாங்க சிறந்த நேரம். புதிதாக வண்டி வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட தூர பிரயாணம் செய்ய வேண்டும் என்று காத்திருந்த உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். இருக்கும் இடத்தை விட்டு வெகு தூர பிரயாணம், சுப காரிய செலவு, மனதிற்கு மகிழ்ச்சியான காரியங்கள் என்று வருடத்தின் முதல் 3 மாதங்கள் சிறப்பாகவே அமையும். எதிர்பார்த்த பண வரவு தாராளமாக அமையும். திடீரென்று பண வரவு உங்களுக்கு வந்து உங்களை திக்கு முக்காட வைக்க போகிறது. ரிஷப ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்க 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் செல்வங்களை வழங்கவிருக்கிறார். 11ஆம் இடம் லாபங்களை வழங்கக்கூடிய இடமாக இருப்பதால் நிச்சயமாக ரிஷப ராசி வாசகர்களுக்கு 90 நாட்களும் பொன்னான காலம். இந்த டிஜிட்டல் உலகில் ராகுவே ஆட்சி புரிகிறார். அப்படியென்றால் நீங்கள் ஒரு பொருளை வியாபாரம் செய்ய வேண்டுமானால் அதை சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடுவதன் மூலம் நிச்சயமாக பிரபல்யமான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் உங்களால் பெற முடியும். ஏறுமுகம்தான். குறிப்பாக எந்த ரிஷப ராசி வாசகர்களுக்கு சனி பகவான் பிறந்த ஜாதகத்தில் மகரத்திலோ கும்பத்திலோ அல்லது துலாத்திலோ அமர்ந்திருக்க அவர்களுடைய தற்போது வாழ்க்கை மிகவும் ஏற்றமாகவே இருக்கும். 2.5 வருட காலங்கள் சனி பகவான் கும்ப ராசியிலே அமர்ந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை விரிவுபடுத்தப் போகிறார். சனி பயணம் செய்யும் 3 நட்சத்திரங்களில் அனைத்து நட்சத்திரங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. குறிப்பாக ரிஷப ராசிக்கு 11ஆம் இடமான குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் பிரயாணம் செய்யும் காலங்களில் அதிகமான நன்மையை பெறப்போகிறீர்கள். வீடு, வண்டி, வாகனம் வாங்கி மகிழக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது. குறிப்பாக புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்று காத்திருப்போர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். பழைய வீடு, நிலம், மனை போன்ற விற்பனைக்கு நீங்கள் கொண்டு வந்து அதை விற்பதன் மூலமாக வேறு ஒரு நிலத்தை வாங்க போகிறீர்கள்.
ஐந்தாம் இடத்துக்கு ஏது பகவான் 3 நட்சத்திரங்களில் பயணம் செய்ய போகிறார். குறிப்பாக சூரியனின் உத்திர நட்சத்திரம், சந்திரனின் அஸ்த நட்சத்திரம் மற்றும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களின் கேது பகவானுக்கு பிடித்த நட்சத்திரங்கள் தான். எனவே ரிஷப ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் எந்தெந்த நட்சத்திரங்களில் கேது பயணம் செய்தாலும் அது பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும். மிகப்பெரிய வெற்றி. ரிஷப ராசிக்கு நான்காம் அதிபதியான சூரிய பகவான் 3 வீடுகளில் பிரயாணம் செய்ய போகிறார். ரிஷப ராசிக்கு மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் 8ஆம் வீட்டில் பிரயாணம் செய்கிறார். அந்த காலகட்டத்தில் மட்டும் வீடு, வண்டி, வாகனத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல தை மாதத்தில் சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு 9ஆம் வீட்டில் பரிகாரம் செய்ய போகிறார். அந்த காலத்தில் எண்ணியங்கள் அனைத்தும் ஈடேறி உங்களுக்கு சகலமும் நன்மையாக முடியும். அதேபோல கும்ப ராசியில் சூரிய பகவான் பிரயோசிக்கும் காலம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வெற்றியை கொண்டு வந்து தேடிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 10ஆம் பாவத்தில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தில் ஏற்கனவே அந்த வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்படி என்றால் தொழில் காரகனும் அரசராகிய சூரியனும் தொழில் ஸ்தானத்தில் அமரும் பொழுது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய வெற்றியை பெறப் போகிறீர்கள். நன்றி.